Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி கார கொழுக்கட்டை எப்படி செய்யணும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துடுங்க. நான் வந்து பச்சரிசி குருணைங்க ரவை பதத்துக்கு உடச்சி வச்சுருக்கேன். அது கால் கப்பு எடுத்துட்டேன். கால் கப்பு தயிர் ரெண்டையும் ஊற்றி கலந்து எடுத்து வச்சுட்டேன் கலந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப்பு அவல், அவலை வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. அவர் ஒரு மணி நேரம் ஊறட்டும் ரெண்டுமே. அந்த பச்சரிசி குருணையும் ஊறட்டும், அவலும் ஊறட்டும். இங்கே பாருங்கள், இப்போ அவல் நல்லா ஊறிடுச்சு. அந்த அரிசி குருணையும் நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. நல்லா இப்போ என்ன பண்ண, நல்லா பிசைஞ்சிக்கிட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு போட்டு ஒரு பச்சை மிளகாய், இதுக்கேற்ற உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கையில் கலந்து விட்டு கையில் எடுத்து உருட்டி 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 இட்லி சட்டியில் வேக வைங்க. இட்லி சட்டியில் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இட்லி சட்டியில் வச்ச உடனே வெந்துருச்சு. இது கண்ணாடி ப பதம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கொழுக்கட்டை சூப்பராக இருக்குது. இதை உடச்சிங்கனாவே அப்படியே குருணை குருணையாக இருக்கும். அந்த இந்த பச்சரிசி குருணை சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டு ஒரு அரை ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். போட்டு கருவேப்பிலையை கட் பண்ணி போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு கலந்து விட்டுட்டு இந்த உருண்டையை எடுத்து போட்டு கலந்து விட்டு எடுத்து வச்சுருங்க. இது கார சட்னியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.